இந்தியாவின் மும்பை தொடர் குண்டு வெடிப்பு வழக்கில் பன்னிரண்டு பேர் விடுவிப்பு. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு தாக்கல். வணக்கம், பாரதம் தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவலுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நூற்று எண்பத்தி ஒன்பது பேர் உயிரிழக்க காரணமாக இருந்த இந்தியா மும்பை தொடர் குண்டு வெடிப்புடன் தொடர்புடைய பன்னிரண்டு பேரை மும்பை உயர்நீதிமன்றம் நேற்று விடுவித்தது. சிறப்பு நீதிமன்றம் விதித்த ஆயுள் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து மகாராஷ்டிரா பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு தாக்கல் செய்தது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் திகதி இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் திகதி மும்பை புறநகரில் ஓடும் ஏழு ரயில்களில் பதினோரு நிமிடங்களுக்குள் அடுத்து அடுத்து குண்டுகள் வெடித்தன. இதில் நூற்று எண்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்ததுடன் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தனர். இது தொடர்பாக மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டிருந்தது. விசாரணையின் நிறைவில் பன்னிரண்டு பேர் குற்றவாளிகள் என விசாரணை நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தீர்ப்பளித்தது. இவர்களில் ஐவருக்கு மரண தண்டனையும் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து குற்றவாளிகள் சார்பில் மும்பை உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. விசாரணை நிறைவடைந்த நிலையில் நேற்று அதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் மும்பை குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் மீதான குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் நிரூபிக்க அரசு தரப்பு தவறிவிட்டது எனவும் இவர்கள் இந்த குற்றத்தில் ஈடுபட்டார்கள் என சந்தேகத்தின் பேரில் கூறுவதை ஏற்க முடியாது எனவும் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் விசாரணையின் போது மீட்கப்பட்ட வெடிபொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் வரைபடங்கள் ஆகியவற்றுக்கு குண்டுவெடிப்பு சம்பவத்துடன் தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்படவில்லை என்பதுடன் இந்த தாக்குதலில் என்ன வகையான குண்டுகள் பயன்படுத்தப்பட்டன என்பதை கூட அரசு தரப்பால் நிரூபிக்க முடியவில்லை என மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே இந்த வழக்குடன் தொடர்புடைய பன்னிரண்டு பேர் குற்றவாளிகள் என சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பும் அவர்களுக்கான தண்டனையும் ரத்து செய்யப்படுவதாக தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. வேறு எந்த வழக்கும் நிலுவையில் இல்லாவிட்டால் அனைவரையும் சிறையிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் எனவும் மும்பை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது.